ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். உன்னை நீ உணரும் தருணம். ஒரு விவசாயி ஒருத்தர் தன்னோட வயல்ல வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு காட்டு வழியா வந்துகிட்டு இருக்காரு. அப்ப அவரோட கண்ணுல ஒரு கழுகு முட்டை ஒண்ணு தென்படுது. அதை எடுத்து கழுகு கூடுல வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி தேடி பார்க்குறாரு. அங்க எந்த ஒரு கழுகு கூடும் இல்லை. அதனால அந்த முட்டைகள் வந்து இங்கே வச்சுட்டு போனோம் அப்படின்னா அந்த முட்டையை ஏதாவது காக்கைகள், ஏதாவது ஒரு பறவைகள் கொத்தி வேஸ்ட் ஆக்கிடும், அல்லது விலங்குகள் ஏதாவது கடிச்சு மிதிச்சு வேஸ்ட் ஆக்கிடும்னு நினச்சி பயப்படுறாரு. அதனால அந்த கழுகு முட்டையை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து தன்னோட வீட்டுல ஒரு சில கோழிகள் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அதுல ஒரு சில கோழிகள் வந்து அடை இருக்கு. அந்த அடையில கொண்டுட்டு போய் வைக்கிறாரு. கோழியும் தன்னோட முட்டை தான் அப்படின்னு நினைச்சு அடையில இருந்து குஞ்சும் பொரிக்குது. அந்த கழுகு குஞ்சு பொரிஞ்சு அந்த கோழிகள் குஞ்சுகளோட சேர்ந்து நல்லபடியா வளர்ந்துக்கிட்டே இருக்கு. நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த கோழிகள் எல்லாமே வந்து அந்த மண்ணில் இருந்த மண் புழுக்களையும் இலைகளையும் தானியங்களையும் கொத்தி சாப்பிடுது. ஆனால் அந்த கழுகு குஞ்சு மட்டும் எப்பவுமே வந்து வானத்தையே பார்த்து அப்படியே ஏக்கத்தோடையே பார்த்துக்கிட்டே இருக்குமா. பாரு, மற்ற கழுகுகள்லாம் எவ்வளோ வானத்துல சிறப்பாக வட்டமிட்டு சுதந்திரமா இருக்கு. ஆனா நம்ம அந்த கோழி இனத்துல பிறந்து நம்ம வந்து இப்படியே இப்படி புழுக்களை உண்ணே வாழ்றோமே அப்படின்னு சொல்லி ஒரு கவலையோடையே மற்ற கழுகுகளை ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டே இருக்குமா. ஆனா அந்த கழுகுக்கு தெரியாது, நம்மளும் ஒரு கழுகு தான், நம்மளும் கொஞ்சம் முயற்சி செஞ்சோம் அப்படின்னா இந்த வானத்துல வட்டமிட்டு சுதந்திரமா பறக்கலாம், நம்மளும் நம்மளை விட பலம் பொருந்திய மிருகங்களையும் வேட்டையாடி உண்ண முடியும் அப்படிங்கிறத அது உணராமையே அதுக்கு வயசும் ஆயிடுமா. இப்படி இந்த கழுகு மாதிரி இல்லாம நம்மளோட பலம் பலவீனம் இது ரெண்டையும் நல்லபடியா தெரிஞ்சு வச்சுட்டு நம்மளோட திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படின்னா இந்த கழுகு மாதிரி ஏக்கத்திலே தன்னோட வாழ்நாள் முடிஞ்சிராம அந்த வானத்துல வட்டமிட்டு சுத்துற அந்த கழுகுகள் மாதிரி நம்மளும் நம்மளோட வெற்றி பயணத்தை நோக்கி தொடரலாம். அதுக்கு முயற்சி மட்டும்தான் நம்ம பண்ணணும். அந்த முயற்சியை விடாம பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளும் ஒரு நாள் ஒரு வெற்றியாளர் ஆகலாம். அந்த கழுகு மாதிரி நல்லா நம்ம சுதந்திரமா இந்த வானத்துல வட்டமிட்டு பறக்கலாம். நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தான் முடிவு செய்யணும். நம்மளோட திறமையை வெளிப்படுத்தினா மட்டும்தான் நம்ம நினைச்ச வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். அதுக்கு விடாமுயற்சியும் கண்டிப்பா தேவை. இந்த கதை இதை தான் உணர்த்துது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கதை. என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.